அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் நம்மளுடைய சேனலில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். டெய்லி போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். திருக்குறள் அறிவோம் அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் பாருங்கள். அப்படி இன்னைக்கான திருக்குறள் வந்து குறள் இரநூத்தி எண்பத்தி ஆறு, பால் அறத்துப்பால், அதிகாரம் கல்லாமை, ஆங்கிலத்தில் ஆப்சன்ஸ் ஆஃப் ஃப்ராடு. ஃப்ராட்னா கல்லாமை, அதாவது கல் கல்வர் அப்படின்னு சொல்லலாம். அளவின் கண் நின்றொழுகல் ஆற்றார், களவின் கண் கன்றிய காதலவர். அளவின் கண் நின்றொழுகல் ஆற்றார் ஆற்றார் களவின் கண் கன்றறிய கன்றிய காதலவர். இதற்கான விளக்கத்தை இப்போ பார்க்கலாம். எப்பயுமே நம்ம விருக்கு விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மு வரதராசன் ஐயா கூறியதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் மிக்க விருப்பமுடையவர். அளவு, அளவுனா சிக்கனம் போற்றி வாழும் நெறியில் நின்று ஒழுக மாட்டார். மற்றவங்களுடைய பொருள், அது தனக்கு மிஞ்சிதான் தானம் தர்மம் சொல்லுவாங்க. தனக்கு அப்பாற்பட்ட மற்றவங்களுடைய பொருளை வந்து கல்லா களவாடுவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிக்கனம் இல்லைன்னா சரியான விகிதத்தில் வந்து வாழ மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. களவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து சிக்கனத்தையே வந்து தெரிஞ்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நெறியில வாழ்ந்திருக்க மாட்டாங்க. They cannot walk restrained in wisdom's measured bound in whom inveterate uh, okay inveterate lust of fraudful gain is found. தேனா யார் வந்து சொல்றாங்கன்னா மற்றவங்களுடைய பொருள் மேலே ஆசை கொள்றவங்க வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பவுண்ட் அளவு, அந்த அளவு சொன்னால சிக்கனத்தோட வாழ மாட்டாங்க, மெஷர்ட் பவுண்டோட வாழ மாட்டாங்க மற்றவங்களுடைய பொருளில் ஆசைப்படுறவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம மற்றவங்களுடைய பொருளில் ஆசைப்படக்கூடாது. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினமும் ஒரு திருக்குறள் கேட்டு மகிழுங்க. நன்றி.